எனக்கு ஒரு பிடி.
லொக்கேஷன், இந்த தென்னை மரம் எல்லாம் சேர்த்து.
என்ன மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் ஒன்றுக்கு வேலை கேட்குறாங்க, போவீங்களா? காய்ச்சி நாளுக்கே மூக்கால வடியுது அந்த வாசத்துக்கு. என்ன
யா, வாசமே தூக்குது இப்படி.
வாசம் தூக்குது உண்மையா.
நண்டு, இறால், கனவை, மீன்
எல்லாம் போட்டு கிடக்கு. நடக்கு செதில்களை தட்டி போட்டு தான் ரெண்டோடும் சீலா நல்ல நல்ல உடன் சீலா.
ஸ்ரீலங்கா சூப்பராக இருக்குது. 9 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்.
என்ன இப்போ வெட்டுறியல்?
கப்பரோடு இல்லை, சளிக்கா வெட்டு.
எப்படி வெட்டியா?
சளிக்க
பனையோலையும் கூழும் சேர்ந்து ஒரு வாசமே இருக்கு.
ஒரு சட்டை பனிகளில் ஒரு சட்டை இருக்கு தெரியுமே.
இன்றையிலேருந்து காலமை சாப்பாடு தான் பனையோலை தான். இதான் எங்கட ஊர் கரண்டி. அப்படியே இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஒரிஜினல்மா
ஒடியல்மா விடுபடுது. இப்போ தேவையான அளவு எல்லா வீடியோலையும் சொல்றீங்களா? இந்த தேவையான அளவு எவ்வளோன்னு சொல்றீங்க இல்லை?
அது ஒரு அளவை பொறுத்த இல்லை. ஊரில் ஒரு வாரம் ஒரு சட்டி காய்ச்சல் மிளகாத்தூள்,
மிளகா முக்கியமாக கட்டத்தூள் போட போகிறோம்.
தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்.
இது தனி மிளகாத்தூளா? இந்த மாங்காய் வந்து புளி மாங்காய். என்ன மாமா புளி மாங்காய்? நானும் மாமாவும் போய் இந்த கூழுக்காக எங்கே இருந்து ஆஞ்சோடு வந்துனாங்க?
புதன்
உசன்லேயே ஆஞ்சோடு வந்துனாங்க.
கஷ்டப்பட்டு செஞ்சு வந்ததுக்கு நன்றி.
நல்ல நல்ல புளிப்பா இருக்கு.
நல்ல
பனையோலைன்ற அரோமா வேற லெவலில் இருக்குமே. நான் சொட்டு கொடுங்க.
ஓ, பனமூலையிலிருந்து
ஏ தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு சமையல் வீலோக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னடா பட்டாளமா நிக்கணுமே என்று பார்ப்பீங்கள். இவரை நிறைய பேருக்கு லண்டன்ல இருந்து எங்க 10 வீதமான ஆட்கள் காணொலியை பார்க்குறீங்க தெரிஞ்சிருக்கும். என்னுடைய மாமா விருந்து என்று சொல்லி எங்களோட ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷனல் ஃபுட்ஸ் வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய ரயரான இடங்கள்ல விருந்து பெஸ்ட், நிறைய நிறைய ஆட்கள் விரும்பி போறது. அவர் கேட்டிருந்தார் இன்றைக்கு நிருபன் எங்களோட யாழ்ப்பாண ஸ்டைலில் மச்சக்கூழ் காய்ச்ச வேணும் இல்லையா? ஏன் மச்சக்கூழ் என்ன விருப்பம்?
கூழ் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலே யாழ்ப்பாணத்தில் ஸ்பெஷல் வந்து கூழ். ஸோ இப்படி ஒரு செட்டப், இப்படி ஒரு இடத்துல இயற்கையான இடத்துல இருந்து நாங்கள் செஞ்சு குடிக்கல அதுண்ட 100% பர்ஃபெக்டாக டேஸ்ட்டு.
இயற்கையான இடத்துல பெர்ஃபெக்ட். இன்றைக்கு நாங்கள் மச்ச எல்லாம் போட்டு மணியா காய்ச்ச போறோம். அப்ப நீங்க யோசிப்பீங்களா யார் கூழ் காய்ச்சறேன்னு? எங்களுடைய சிரிப்பு மன்னன் சிவானந்தம் அவர்கள் தான் காய்ச்ச போறார், எங்களுடைய மாமா. என்ன மாதிரி
என்ன
அப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
படுக்கையில படுத்துக்கிட்டேன்.
என்ன மாதிரி இந்த கூழ் என்னென்னு காய்ச்ச போறீர்கள்?
இது என்ன தண்ணி வந்து ஜன்னல் பிள்ளை ஜாவியம் தானே.
அவர் இப்படிதான் சொல்லுவார்.
இது வினோதம், இது ஒரு வினோதம் இல்லையே.
உங்களுக்கு அவர் சொல்றது உங்களுக்கு சாதாரணமா இருக்கும். ஆனா அவர் கூழ் காய்ச்சறதுல அப்படி ஸ்பெஷல். அவற்றை வயசு குரூப் எல்லாம் வந்து ஆளை நடுக மொச்சு பிடிப்பினும் இந்த கூழ் காய்ச்சறதுக்காக. என்ன மாதிரி ரெண்டு தரமான கூழ் ஒன்று காய்ச்சுவோம் இல்லையா? ஆ சரி, ஒரு அற்புதமான சமையல் காணொலிக்கு உள்ள போவோம் வாங்க.
ஆமாம்.
கூழ் காய்ச்சறதுன்னு சொன்னால் கடல் உணவுகள் கட்டாயம் தேவை. கடல் உணவுகள் சாப்பிட்டா மட்டும் போதாது, அந்த கடற்கரையில் போயிட்டு அதை வாங்கி கொண்டு வந்து சமைக்கிறதுல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். இதற்காக நான் எங்களுடைய யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி கடற்கரைக்கு போய் அங்கே ஒரு போட்டிங் போயிட்டு அப்படியே அங்கே இருந்து கடல் உணவுகளை வேண்டி கொண்டு வாரதுக்காக அங்கே போயிருந்தோம். அப்படியே போய் வரைக்க நண்டு இறால், கணவாய் இறால் எல்லாம் வேண்டிட்டு வந்தோம்.
கடல் உணவுகள் கிடக்குது, எங்களோட கூழு கலவாக வாங்கினது. மீன் வெட்டுறதுக்குன்னு சொல்லி ஐட்டங்கள் கிடக்குது, எல்லாம் தலையும் தான் வெட்ட போகிறேன். நண்டு உடைக்கிறது சரியான சின்ன பிரச்சனை. இந்த ரெண்டு இதையும் முறிச்சு போட்டு ஓ நண்டாலேயே நண்டு உடைக்கலாம். சில பேர் இதை கிளப்புறதுக்கு கரண்டியை வச்சு செய்வினம். இதுக்கு இதை வச்சு கிளப்பி போட்டு சின்ன பிரச்சனை கிளப்பியாச்சு. ஓகே, நண்டில் இந்த இதுதான் முக்கியமாக எடுக்கணும். இதுக்கான அந்த சினை இருக்கும், சில விலை இருக்கும். இது என்ன இப்போ வெட்டுறியல்?
கற்பூரவள்ளியில் சளிக்க வட்டு.
கற்பூரவள்ளியா?
சளிக்க வட்டு.
வேறு என்னென்ன போடுறது?
இந்த துண்டங்கத்தரிக்காய், பொன்னாங்கானி, மரவள்ளி கத்தரிக்காய், பைத்தங்காய், கக்கரிக்காய், வாழைக்காய், மரக்காய் போடுவா எல்லாம் போடலாமா? அது இது கழுவ வேண்டி இல்லை.
ஏன் கக்கரி போடுறது?
கூட தண்ணி ஆகுறது தான்.
ம் ம்
இந்த தடிக்க விடாது. இல்லை இந்த மரவள்ளி போட்டால் தடிச்சிடும் கூழ்.
ம்
இந்த கக்கரிக்காய் போட்டால் தடிக்க விடாது.
ம் ஓ
அது தண்ணி தன்மை இல்லை. அதுக்காகத்தான் போடும். இல்லாட்டி தடிச்சு காலி காலி காலிக்காக வந்து கூழ் கூழாக வராது.
ம் ம் சிவானி வந்து மரக்கறிகளை கழுவி எல்லாம் சட்டிக்குள்ளே போடுறாங்க.
என்ன கல்லையா?
அடுப்பு மூட்டுப்படுது. இந்த காணொலின்ற ஒரு பிரதான திங், ஒரு இயற்கையான சூழலில் இதை செய்ய வேணுமென்று தான் இப்படி பிளான் பண்ணி செய்கிறோம். எல்லாம் சுற்றி நிற்கிறோம் ரெடியா. எங்களோட டிரைவர் தம்பி நிஷாந்தன், மாமா அங்கே அத்தை. இவன் தெரியும் தானே உங்களுக்கு?
தமிழ் எந்திரி.
தமிழ் தமிழ் எந்திரி.
நீ காணு காணு பண்ணாடா.
ம் மாமா ஏன் என்ன பன்னாடு என்ன கூப்பிடுறீங்க?
மூணு மூன்று ஒன்று.
ம். என்ன மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் ஒன்றுக்கு வேலை கேட்குறாங்க, போவீங்களா?
எனக்கு கணக்கு போடுறான் எனக்கு.
உப்பு தேவையான அளவு எல்லா வீடியோலையும் சொல்றீங்களா? இந்த தேவையான அளவு எவ்வளோன்னு சொல்றீங்க இல்லை?
அது ஒரு அளவை பொறுத்த இல்லை போடுற. இப்போ ஒரு வாரம் ஒரு சட்டி காய்ச்சலாகும், ஒரு கிளாஸ் காய்ச்சலாகும், அவ்வளோ வித்தியாசம்.
சரி சரி.
அது கணக்காக போடுறான். வீட்டு காய்ச்சல் சட்டி இல்லை. அனுபவம் அறிவு இருக்கும், அனுபவம் தனியாக அறிவு இருக்கும்.
ரெண்டு இருக்கும்.
இப்போ மஞ்சள் பிரட்டியாச்சு.
மீன்
ஓ, முதலவே மஞ்சள் முதலே பிரட்டுறியல்
அப்புறம் என்ன பிறகு போடும், அதுதான் மஞ்சள் போடுறோம்.
அதுக்குள்ளேயே போடுறது தானே.
இது அதுக்காக போடுறேன். ஒரு நாள் கண்ணை கொட்டா போடுறேன், அதுக்காக கொட்டுவேன்.
ம் ம் ம். என்ன அவிஞ்சிட்டுது அப்பா,
காசு சார்ஜ் பண்ணல.
நேரம் கிடாக்கு. மஞ்சள் கொஞ்சம் போடலாம் போலடா என்ன.
மஞ்சள் இது மீனோட சேர்ந்து இல்லடா. இது போட்டோன்னு இந்த இதுக்கு எவ்வளோ மஞ்சள் இது போட்டோன்னு.
ம். கூலிட்டு ஒரு முக்கியமான கட்டம் மீன் அதுக்குள்ள சேர்வருது. ஏற்கனவே நண்டும் கணவாயும் போட்டாச்சு. ம். என்ன கிணத்துக்குள்ள போடுறமே.
செட்டப் சூப்பராக இருக்கு. நல்ல Super, it very nice. Thanks Nirupan, உங்களோட முதலாவது செவ்ல நீங்கள் தந்ததுக்கு எனக்கு எடுத்து I hope நல்லா காய்ச்சி கூட காய் வரும்னு சொல்லி உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாகவும் இருக்குது.
புது வீட்டுக்கு வச்ச மரம்.
புது வீட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
உண்மையான ஸ்ரீலங்கா சூப்பராக இருக்குது.
அப்படி ஸ்ரீலங்கா அப்படி இருக்கு? ஏ.
9 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்.
ம்.
நல்ல என்ஜாய்மெண்ட் பண்ணினோம்.
ஏ
நேற்றெல்லாம் போய் நல்ல சாப்பாடு. இப்போ இன்றைக்கு நீங்கள் கூழ் காய்ச்சுறீங்க, அதையும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஏ. ஓகே. இப்போ இதே மாதிரி எங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட் வந்து லண்டன்ல கூட கடையில் இருக்குமென்று எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அங்கே கொடுக்குறீங்க எங்களோட தமிழாக்களுக்கு? தமிழாக்களுக்கு இல்லை, எல்லாருக்கும், தமிழாக்களுக்கு கூட விருப்பமாக இருக்கும்.
தமிழாக்களுக்கு இப்போ நார்மலாக எங்களோட தமிழ் சாப்பாடுகள் பொதுவாக எல்லாம் இருக்குது. கொத்துரொட்டி, பிரியாணி, மரவள்ளிக்கிழங்கு பொரியல், mutton rolls, vegetable roll, fish cutlet, lump rice, மற்றது
ம் ம் ம். ஏ.
புதுசாக கொண்டு வந்துருக்கிற
புதுசாக கொண்டு வந்திருக்கிற ஜாக் ஃப்ரூட் கட்லெட்.
இந்த வாங்க, இந்த முந்தான
அதை விட இன்னொரு சாமான் வந்து வாழைப்பூ கட்லெட்,
இந்த வான மூடியும் மூடியும்.
ஆ.
வாழை பொத்தியில் சேர்னாங்கள அது ஒரு கட்லெட் வந்து அதுவும் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம். லொக்கேஷன் சொல்லுங்க.
எங்களோட ரெஸ்டாரண்ட் பேஸ்ட் வந்து
113 Fielden Road, Eastcote Pinner, Middlesex இருக்குது.
ஏ விருந்து
விருந்து.
ஃபேஸ்புக் பேஜ், டிக்டாக், இன்ஸ்டா எல்லாம்.
எல்லாம் விருந்து தான். யா, விருந்து கூகுள் அடிச்சிங்கன்னாலே வேறு விருந்துன்னு சொல்லி.
ஏ ஏ இந்த மாங்காய் வந்து புளி மாங்காய் என்ன மாமா?
ஆ
புளி மாங்காய். நானும் மாமாவும் போய் இந்த கூழுக்காக எங்கே இருந்து ஆஞ்சோண்டு வந்துனாங்க?
இதான்
உசன்லேயே ஆஞ்சோண்டு வந்துனாங்க. தடியால் தட்டி விழுத்தி ஆஞ்சோண்டு வந்துனாங்க இந்த மாங்காய். அந்த சீனுகளை நீங்கள் இப்போ பாப்பியல். ஒரு ட்ரெடிஷனலாக யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் கூழை எப்படி காய்ச்சி குடிக்கிறேன்ட்டு ஆசைப்படுறாங்களுக்கு இந்த காணொலியை பார்த்தாலே கூழ் குடித்த மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் யாருக்கு காய்ச்சி கொடுக்க போகிறோம்னா, லண்டன்ல இருந்து வந்து எங்களோட மாமாவுக்கு விருந்து ரெஸ்டாரண்ட் லண்டனில் நிறைய பேருக்கு தெரியும். அவர் வந்து ட்ரெடிஷ்னலான ஃபுட்டை வந்து கூட எங்களோட ஸ்ரீலங்கன் ஆக்கள், தமிழ் ஆக்கள், இந்தியன் ஆக்கள் எல்லாருக்கும் இப்போ வெள்ளைக்காரருக்கு கூட பிடிக்கும் அந்த சாப்பாடுகள் செய்கிறவர். அவருக்கு தான் காய்ச்சி கொடுக்க போகிறோம். மாமா உங்கெல்லாம் போட புளிக்காதே. ஆ
கணக்காத்தான் 6 மாதம் கணக்காத்தான் 6 மாதம் கணக்காத்தான்.
ஆறுமாங்க. ஏ மாமா இது என்ன அரைச்சி வச்சிருக்கிறீங்க? இது சரக்கு என்னென்ன போட்ட நீங்கள்?
இதுதான் சரக்கு. சரக்கு முழுக்க நச்சீரகம், மிளகு, வெந்தயம், இஞ்சி,
ஓ ஓ ஓ
வெங்காயம் இஞ்சி ஒன்று தான்.
ஓ
இஞ்சி, மிளகு, உள்ளி உள்ளி உள்ள அது 25 கிராம் நச்சீரகம், 25 கிராம் மிளகு, 100 கிராம் உள்ளி,
ம் எவ்வளோ எவ்வளோ போட்ட நீங்கள்? ஓ ம்
வெந்தயம் ஒரு 10 கிராம் வரும். வெந்தயம் கொஞ்சம் தான்.
மிளகா முக்கியமாக கட்டத்தூள் போட போகிறோம்.
மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான்.
இது தனி மிளகாத்தூளா?
தனி மிளகாத்தூள்.
ம்
நான் 100 ரூபாய் தான் போடுறேன்.
ம்
அதிகமாக 100 ரூபாய் தான் போடுறேன். 100 ரூபா, 100 ரூபா.
உரப்பாக குடிக்கிறதா நல்லது என்ன?
ஒடியால்மா ஓ தடிக்க கூட வரும்.
தடிக்கிறதா விடுறது கூழ். ம்
தடிக்கிறதா தான் பண்ணுறேன்.
கூழாக வரும்.
ஆ அதான் கூழ்.
இப்போ
மா ஒடியால்மா
ஒடியல்மா விடுபடுது.
வேலை வச்சு பாரு. உப்பு புளியாரம் காணுமா?
இதான் எங்கட ஊர் கரண்டி. அப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது.
யா
உப்பு புளியெல்லாம் காணுமே. உப்பு பாபாராக்கோ பாபாராக்கோ
ரியலி சூப்பராக இருக்குது.
எங்கட ஜஃப்னா ஸ்டைல் கூழ் இறக்கப்படுது இன்றைக்கு. நாங்கள் அதை
ஹெல்ப் பண்ண
வேணாம், சரியா வேணாம்.
ஐயா எல்லாரும் மேடை ஏற ஆசைப்படுறவ கூழும் மேடை ஏறுது. ம் அது ரம்முக்கு மேலே வச்சுட்டு அந்த இதெல்லாம் எடுத்து காட்டுங்க. அந்த இதுக்கு அகப்பையால இறாலைகள், நண்டுகள்.
ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் காருக்கு.
ஆ இல்லை நண்டு
ம் மீன் கரைஞ்சுதான் கிடக்குது.
அது கிடா கிடா அதான் கடைசியாக பண்ணோம்.
ம் இங்க 3 ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் ஒர்க் வந்திருக்கு.
நான் இல்லை இந்த நான்.
என்ன வேறு செய்வியலோ? கொஞ்சத்தால குடிக்க போறோம், அதை நீங்க பார்க்கலாம். எல்லாம் ரெடியா நிக்கிறோம்.
சரி சரி, இன்னும் ஆட்டு குடிக்க வேண்டாம்.
ரெடியா?
ரெடி
ஆட்டு குடிக்க
ரெடி.
ரெடி.
அப்படி கூழ் விருப்பமா?
கண்டிப்பா விருப்பம். குடிச்சு பார்த்தா சொல்லுவேன் எப்படி இருக்கண்டு. jaffna style கூழ் எப்படி இருக்கண்டு குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
நீங்கள் என்ன மாதிரி?
இன்னைக்கு ஒரு பிடி.
இப்ப மாமாக்கு வந்து நாங்கள் எங்கட புலாவில் கோல்றதுக்கு ட்ரை பண்றோம். ஏன்னாட்டா உண்மையாக கொஞ்சம் காஞ்ச ஓலைண்டா பெட்டரா இருக்கும். இதுக்குள்ள இவரை பார்ப்போம், ட்ரை பண்ண
காணா
எங்கட சிவானந்தம் ஐயாட்ட கொடுத்து புலாவை கோல ட்ரை பண்றோம். அப்போ இந்த பனையோலையும் கூழும் சேர்ந்து ஒரு வாசமா இருக்கும்.
ஒரு சட்டை பனிகளில் ஒரு சட்டை இருக்கு தெரியுமே.
இன்றையிலேருந்து காலமை சாப்பாடு தான் பனையோலை தான்.
அந்த அந்த காலத்தில்
மத்திய சாப்பாடு பழங்க தெரியுமா?
புலா கோலிட்டர் சட்டப்படி நாங்கள் 2 கப் இயற்கையானது செய்ய போறோம். என்னென்னா இதுக்கு பேர் வந்து எங்கட ஊர்ல தும்பு கிளாஸ்.
தும்பு கிளாஸ்.
தும்பு கிளாஸ். இப்போ இவரை இப்படி வைப்போம், நல்லா சிவானிட்ட கொடுப்போம். இதை என்ன செய்யணுமெண்டா எங்கட அப்பப்பா என்ன செய்வாருண்டா, இதை வடிவா சேவ் பண்ணி அதை பார்த்தா விடம் நம்புற அப்படி க்ளீன் பண்ணுவார். நான் சிவானந்தம் ஐயாவுக்கு தான் ஆர்டர் வந்துட்டு என்ன மாதிரி செய்வீங்களா? அதை தான் நிருப்ப காட்டுங்க, கேளுங்க, ஆளை ஆளை காட்டுங்க
எத்தனை இனிமே தான் உங்களுக்கு என்ன மாதிரி எப்படி ஆர்டர் வந்தா செய்வீங்களா?
எனக்கு நேரம் வராது.
எப்படி இருக்கான்னு பாருங்க. இங்கே காட்டுங்க. இப்போ ஏ
மிக்ஸ் பண்ணி காட்டவா?
யா வாசமே தூக்குது இப்படி.
வாசம் தூக்குது உண்மையா.
நண்டு, இறால், கனவை, மீன்
எல்லாம் போட்டு கிடக்கு. நடக்கிறது, ஊறுறது, பறக்கிறது. பறக்கிறதான் மூடையில். மற்றபடி இங்கே பாருங்க. இது நாங்கள் புத்தியாக தான் நிலனி குடிச்ச நாங்கள். ஏனண்டா கூலண்டா கட்டாயம் தேங்காய் சொட்டு வேணும். இப்போ எங்கட ஊர் ஸ்டைலில் உரிச்சு போட்டு பேரையில் அதையும் சப்பி சாப்பிட போகிறோம். இப்படி இருக்குன்னு வந்து வேற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லை? ஓகே
கனகாலத்து சின்ன உரிச்சதுக்கு பிறகு இப்போ தான் உரிச்சு எடுத்துட்டோம் தேங்காய் மாதிரி.
ஏ
அதை இப்போ ஒரு கால் கூழோட குடிக்கிறதுக்காக
உடைச்சு போட்டு
உடைச்சி எடுக்க போகிறோமா?
வழியில் பறக்கம் பார்த்து
ஓகே, உடைச்சாச்சு.
கட்டியா கட்டியா சொல்லுவாங்க.
கொடுங்க ஐயாட்ட.
இந்த
கத்தியால் சொல்ல வேண்டிய அங்காலே ஒரு ஆள் பிலாயில வச்சதை செய்கிறா. என்ன சீரியல்?
அது அள்ளி குடிக்கிறது,
என்ன சீரியல்?
டீம் ஒர்க் என்ன?
கரண்டி ரெடி.
அள்ளி குடிக்கிறது. கரண்ட் கரண்ட்
கரண்ட் ரெடி. பிலாயில கரண்ட் செய்கிறோம். வாசத்துக்கு என்ன மாமா என்னென்னத்துக்கு நல்ல கூழ்?
தனிமன் தாலி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. வயிற்றில் கோளாறு ஒன்று எல்லாமே.
Thank you uncle.
ஒரு சும்மா டேஸ்ட் பண்ணி பாருங்க அண்ணா.
எப்படி டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குண்டு.
கூட இருக்க குடிச்சு பார்ப்போம்.
சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
அப்ப விருந்துக்கு ஸ்பான்சர் பண்ண போறீங்களா ஐயாவை? பாப்பா வேணும்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. Very nice,
வா அங்கே அதுக்கு கொஞ்சம்
யா
thank you.
கரண்டி கொண்டு கொண்டு வாங்குவா. இது கீழே இதுக்கு பார்த்தா கூட காணும் பார்த்தா அடிக்கடா இப்போ.
கொஞ்சம் என்ன ஒரு கொஞ்சம் கணக்க விடாதீங்கோ, கொஞ்சம் காணும் காணும். நான் இப்பதான் குடிக்க போறேன். எல்லாரும் குடிச்சிருக்கு, இப்போ மாமாக்கும் பிடிச்சிருக்கான். எப்படி இருக்குன்னு உண்மையா பாப்பா. உண்மையா வேற லெவல். வாழ்த்துக்கள், thank you. கேட்டோன்னே ஓமண்டு வைஃபின் அப்பா எல்லாருக்கும் தெரியும், தோட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன். கேட்டோன்னே வந்து அப்படியே ஃபுல் டெடிகேஷன் இறங்கி மரக்கறிகள் எல்லாம் வெட்டி அதில் இருந்து ஒரு விளக்கங்களையும் தந்து இப்போ ஒரு அற்புதமான கூலை செய்திருக்கிறார்.
எனக்கு ஸ்பூன் தாங்க, ஸ்பூன் தான் எனக்கு
வேற லெவல்.
தேங்காய் சட்டை கொடு உரைக்கா அங்கே அதுகிட்ட உரைக்கிறேன்.
நீங்கள் நிறைய மிஸ் பண்ணுவீங்க உண்மையா. இப்படி வெளிநாட்டுல இருந்து பார்க்குறாங்களுக்கு ஆசை இருக்கும்.
தேங்காய் சட்டை சாப்பிடும்.
இங்கே உள்ள ஆட்கள் என்ன சரி வேண்டி செய்திடலாம்.
உரைக்கா உரைக்கா உரைக்கா.
உரைக்க உரைக்க குடிக்கணும்.
வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் இதே மாதிரி உங்களுக்கு வேணுமெண்டா எங்களுடைய விருந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது லண்டன்ல.
இதுண்ட அடுத்த ரிவ்யூ நான் சொல்லுவேன்.
எங்களுடைய ரவி மாமாட போனீங்களண்டா அங்கே இதே மாதிரி வேற நிறைய விஷயங்கள் எடுக்கலாம்.
இதே கூழ்
அது முக்கியமாக ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஃபுட் நான் சொல்கிறேன், வேற லெவலில் அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. அதையும் சொல்கிறேன். இப்போ கதையோடு குடிப்போம், அப்படி ஆசையாக இருக்குது. எல்லாரும் சும்மா மூக்கால தண்ணி வடிய வடிய கூழ குடிச்சு கொண்டிருக்கணும்.
ஓ சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? எல்லார்ட்டையும் ரிவ்யூ கேட்டாச்சும் அத்தை இருக்க எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. Very nice.
சூப்பராக இருக்கு. உங்களுக்கு தான் பாராட்டினம்.
அங்கிள் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது கூழ்.
ம் ம்
கஷ்டப்பட்டு செஞ்சு வந்ததுக்கு நன்றி.
நல்ல நல்ல புளிப்பா இருக்கு.
நல்ல புளிப்பு மாறும்.
இதோட எல்லா வருத்தமும் மாறுதுன்னு நான் நினைக்கிறேன்.
யா மாறும் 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 உண்மை.
மாறும் மாறுதுன்னு நினைக்கிறேன், மாறும். நான் சும்மாவே கதைக்க என்ன முடியாது கிடக்குது.
மூக்கால தண்ணி வடியும் உண்மையா.
ம்
யா இறால் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நல்லா சாஃப்டாக நல்லா அவிஞ்சுது.
இந்த பனையோலைன்ற அரோமா வேற லெவலில் இருக்குமே. நான் சொட்டு கொடுங்க.
இன்னொரு நாள் வந்து ரிவ்யூ பண்ணிக்கிறேன் பக்கத்துல
ஓ பனை
ஏ
உங்களை பின்னுக்கு.
மூலையிலேருந்து அதுலேருந்து வர ஃப்ளேவர் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஏ
அதோட தேங்காய் சொட்டு
தென்மராட்சியில இப்படி ஒரு ஸ்டைல் எல்லாருமே ஒரு பொதுவாக தேங்காய் சொட்டு கொடுப்பினோம். ஏன் சிவானி இது கொடுக்குறது?
உரைப்பு தெரியா உரைப்பு தெரியா
இது உரைப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது.
ரெப்பை கட்டுப்படுத்துறதுக்கு jaffna style கூழ் இன்றைக்கு தமிழ் எந்திரன் சொந்தங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
காட்டுப்பட்டுற
நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
உண்மையில் தேங்காய் தேங்காய் குழம்பு தானே.
ம் ஓ
குழம்பு என்றால்
ஆ எல்லாம் எல்லாம் எல்லா நியூட்ரிஷனும் போய் சேரணும் என்ற ஒரு ஐடியா.
இருக்குல்ல தேங்காய் குழம்பு தேங்காய் குழம்பு.
ஏ
கூழை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இதுக்கு ஒரு பாட்டு ஒன்று போடட்டா சூப்பராக இருக்கும். எனக்கு பழைய ஞாபகம் வருது, ஞாபகம் வருது. அந்த பாட்டு தான் இதுக்குள்ள எனக்கு ரிமெம்பர் வருது. லொக்கேஷன், இந்த தென்னை மரம், எல்லாம் சேர்த்து திருப்பி நாங்கள் லண்டனுக்கு போனால் போல எல்லாத்தையும் மிஸ் பண்ண போகிறோம்.
லண்டனா ஸ்ரீலங்காவா இந்த விஷயத்துக்கு பெட்டர்?
100க்கு 100 ஸ்ரீலங்கா அடிக்கிறதுக்கு இல்லை.
ஏ அந்த வகையில இந்த அற்புதமான கூழை தயாரிச்சு கொடுத்த எங்களுடைய மாமாக்கு தான் நன்றி.
மிக்க நன்றி அங்கள்.
ஏ
உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக நல்ல இதாக செஞ்சுருக்கிறீங்க.
ஏ
விறகு எடுத்து தந்த எனக்கு நன்றி.
Thank you
விறகு எடுத்து தந்த என்னுடைய மனைவி சிவானிக்கும் நன்றி. எங்களை எல்லாருமே பௌத்திரமா கொண்டு திரிகிற எங்களுடைய தம்பி நிஷாந்தனுக்கும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி. அத்தை என்ஜாயா?
Very nice.
thank you very
Thank
Very nice.
much.
you.
Thank you.
யா மாமா என்ன சொல்ல வாரீங்க?
என்ன சொல்றேன்?
உண்மை, நேர்மை, உழைப்பு என்னென்ன வெற்றிக்கு வழிவகுக்கும்?
அதான் நேர்மையும் உழைப்பு இருந்தால் உங்க முன்னேறலாம்.
கூழ் குடிக்கலாமோ?
கூட அந்த விருப்பம்.
எல்லாம் இருந்தாலும் கூழ் குடிக்கலாமோ?
நேர்மையும் உண்மையும் இருந்தால் சரி.
சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லி விடுங்க.
பை.
பாய்.
பாய்.
தமிழ் எந்திரன்ல அற்புதமான ஒரு காணொளி, ஜாஃப்னா ஸ்டைல் எங்களோட வில்லேஜ் லெவல் மச்சக்கூழ், மாமா காட்சியை மச்சக்கூழை பார்த்துருப்பியல். மறக்காம காணொலியை லைக் செய்து விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சேனலை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம போடுங்க. இது மட்டும் இல்லை, இதே ஸ்டைலில் உங்களுக்கு யாழ்ப்பாண ஸ்டைலில் லண்டனில் இருக்கிறார்கள் சாப்பிடணும்னு ஒரு ஆசை வந்தால் டக்குண்டு நான் டெஸ்கிரிப்ஷனில் விருந்துக்கு போங்க.
விருந்துக்கு
விருந்துக்கு போய் விருந்து சாப்பிடலாம். விருந்து ஓனர் எங்களுடைய ரவி மாமாவுக்கு உண்மையாக இந்த காணொலியில் பங்கு பெற்றி ஒத்துழைப்பு நல்கி எங்களுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக் தந்ததுக்கு நன்றி. எப்போ வந்து சமைச்சாளுக்கு கிடைக்கிற மேக்ஸிமம் சந்தோஷம் நல்லா இருக்குன்னு சொல்றது. எப்படி மாமா இருக்கு? நல்லா இருக்கு.
சூப்பராக
Super.
நல்லா இருக்கு.
சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருக்கு.
Yeah,
Thank you so much arrange பண்ணதுக்கு நிரூபன், இந்த இந்த சுச்சுவேஷன் டைம் எல்லாத்தையும்.
thank you. Yeah,
So thank you.
thank you. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த காணொலி முடிச்சுக்கொள்வோம். பாய் பாய்.
Bye.
Bye.
நன்றி, வணக்கம்.
Bye.